வர்த்தக நிலையங்களை மூடி இன்று முற்பகல் புறக்கோட்டை வர்த்தகர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
பதினோரு வீத வட் வரியை பதினைந்து வீதமாக்கியமையினால் தமது வியாபார நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புறக்கோட்டை வர்த்தகர்கள் இவ்வாறு எதிர்ப்பில் ஈடுபட்டனர். பேரணியாக வந்த வர்த்தகர்கள் கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்னால் கூடி எதிர்ப்பை வெளியிட்டனர்.
நாங்கள் நல்ல இதை முடிவு எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்களும் வித்தியாசமான நடவடிக்கைகள் ஏடு விட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் எப்பவும் அவங்களோட பக்கம் ஈப்பாங்க, அரசாங்கத்து பக்கம் தான் ஈப்பாங்க. மக்களோட பக்கம் ஈக்க வேண்டிய அவங்களோட கடமை. அதை நாங்கள் உணர்த்துறோம். இப்ப மக்களோட பக்கம் ஈங்க கொண்டு மூடுங்க பைஃபோர்ஸா யாரையும் மூட சொல்லல. எங்களுக்கு ஆதரவு தரீங்கன்னு சொன்னோம். நாங்கள் கடையை மூடினோம், அவங்களும் மூடிக்கிறாங்க. அப்ப இப்ப எங்களுக்கு இது பெ- இது ஒரு பெரிய ஒரு வெற்றி, நாங்கள் எதிர்பார்க்காத வெற்றி எங்களுக்கு கிடைச்சிக்குது. அரசாங்கம் இதை கொஞ்சம் க- க- பார்த்து இதுக்குள்ள வேலை செய்யணும்.
அமைச்சர்களான மனோ கணேசன் மற்றும் திகாம்பரம் ஆகியோர் புறக்கோட்டை வர்த்தக நிலையங்களுக்கு சென்ற காட்சிகளை இவை.
நான் மூடிட்டு ஒழிச்சிட்டு போயிட்டாங்க. முதலாளிகள்லாம் வீட்டுல இருக்கிறாங்க, பொடிகள் ரோட்டுக்கு போட்டிருக்காங்க. முதலாளிகள்லாம் வீட்டுல பொடிகள் ரோட்டுல போட்டிருக்காங்க.
இதேவேளை பெறுமதி சேர் வரி தொடர்பில் பிரதமருடன் நேரடி பேச்சுவார்த்தையினை ஏற்பாடு செய்து தருமாறு வர்த்தகர்கள் விடுத்த கோரிக்கைக்கான ஒழுங்குகளை மேற்கொண்ட பின்னரே தாம் புறக்கோட்டை கடை வீதிக்கு வந்ததாக அமைச்சர் மனோ கணேசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் புறக்கோட்டை வர்த்தக சங்க தலைவர் நஜுமுதீன் தலைமையிலான குழுவினரை இன்று கடையடைப்பு ஊர்வலத்தை நடத்துவதில் உறுதியாக இருந்ததாக அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது தம்முடன் அமைச்சர் பழனி திகாம்பரம் உள்ளிட்ட சில மக்கள் பிரதிநிதிகள் இன்று புறக்கோட்டை கடைவீதிக்கு வந்திருந்ததாக அமைச்சர் மனோ கணேசன் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இரும்பு வர்த்தக சங்கத்தை சார்ந்தோர் பேச்சுவார்த்தைக்கான எவ்வித முயற்சிகளையும் மேற்கொள்ளாமல் கடை அடைப்பை மேற்கொள்ள திட்டமிட்டதாகவும் அவர் கூறினார். எவ்வாறாயினும் இந்த பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண அழைப்பு விடுத்த போதும் அதனை ஏற்று கடைகளை திறந்த அனைத்து வர்த்தகர்களுக்கு தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக தேசிய சகவாழ்வு கலந்துரையாடல் மற்றும் அரச கரும மொழிகள் அமைச்சர் மனோ கணேசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பிரபா கணேசன் கருத்து வெளியிட்டார்.
வட்வரி அதிகரிப்பு சம்பந்தமாக அதனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தலைநகரில் இருக்கும் வர்த்தகர்கள் முழுமையான கடையடைப்பு போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றியும் கண்டுள்ளார்கள். ஆனாலும் கூட இந்த கடையடைப்பு போராட்டத்தை அவர் நடத்திய பொழுது அங்கே சென்ற இரண்டு tamil அமைச்சர்களான மனோ கணேசனும் திகாம்பரம் அவர்களும் அங்கே சென்று கடைகளை மூட வேண்டாம், கடைகளை திறங்கள் என்று அவர்களுக்கு பலாத்காரம் பண்ணியதாக நான் அறிய முடிகிறது. அவ்வாறு சில வர்த்தகர்கள் என்னிடம் முறைப்பாடையும் செய்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, வாய் தர்க்கம் ஏற்பட்டு திகாம்பரம் அமைச்சர் அவர்கள், நீங்கள் எல்லோரும் வரி ஒழுங்காக செலுத்துகிறீர்களா, வரி செலுத்தாத நீங்கள் ஏன் இந்த வரிக்கு எதிராக நீங்கள் போராடுகிறீர்கள், நீங்கள் முதலில் வரி செலுத்துங்கள் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து அங்கே வாக்குவாதத்தில் ஏற்பட்டதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த அரசாங்கத்தின் போது இவ்வாறான ஒரு பிழை நடக்கும் பொழுது மனோ கணேஷ் போன்றவர்கள் பாதையில் இறங்கி கடைகளை அடைத்து மூடி புகையிரத நிலையத்துக்கு முன்பாக போராட்டங்களை நடத்தியதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்று மனோ கணேசனும் திகாம்பரமும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கக்கு கடைக்கு செல்லும் அளவுக்கு சென்று விட்டார்கள். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கனால் இன்று இந்த நாட்டிலே பொருளாதாரம் பாரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த பாரிய வீழ்ச்சிக்கு இவர்கள் துணை போகின்றார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்கத்தை காப்பாற்றுவதன் மூலமாக தங்களது அமைச்சுக்கான வரப்பிரசாதங்களையும் தங்களுக்கான வரப்பிரசாதங்களையும் அதிகரித்துக் கொள்ள பார்க்கிறது எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் உண்மையிலே இந்த வரி விதிப்புக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். ஆகவே ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மூலமாக வட்வரியை குறைப்பதற்கான முழுமையான முறையில் நாங்கள் அவர் போராட்டத்தை அல்ல, அவரிடம் பேசி இதனை செய்யக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நுவரெலியா மாவட்டத்திலே கடையடைப்பு நடந்த பொழுது அங்கே சென்று அந்த கடைகளை திறக்க சொல்ல முடியாத திகாம்பரம் கொழும்பிலே வந்து இன்று கடைகளை திறக்கும்படி வர்த்தகர்களை பலாத்காரப்படுவது எந்த விதத்தில் நியாயம் என்று நான் கேட்க விரும்புகின்றேன்.